நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். லடாக்ல இப்போ ஒரு அதிரடியான ஆயுதத்தை களமிறக்கியிருக்காங்க India. அதுவும் இந்த ஆயுதம் மூலமாக China பாகிஸ்தானை வந்து அலற விட போறாங்க. இனி ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த ஆயுதம் என்ன, அதனுடைய சிறப்பம்சங்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா இந்திய பிரதமர் திரு Narendra Modi அவர்கள் அமெரிக்காவில் ஒரு மிகப்பெரிய ஒரு ருத்ர தாண்டவம் ஆடி இருக்கிறாரு. அதை பற்றி நாம் இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். இதை தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா பொறுமையை சோதிக்கும் China. இது மட்டும் இல்லாமல் மத்திய கிழக்குல பதற்றம் ஏற்பட்டிருக்கு, பெரும் படையை வந்து அனுப்பியிருக்காங்க. இதை பற்றியெல்லாம் நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்திருக்கும் நண்பர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட துருவ் இலகுரக ஹெலிகாப்டர்ல லடாக் பனிமலை பகுதிக்கு இரவுல செல்வது குறித்து ராணுவத்தினர் வந்து செயல் விளக்கம் கொடுத்திருக்காங்க. பாதுகாப்பு படைகளில் பணியாற்றுறவங்க பகல் இரவு அப்படின்னு வேறுபாடு இல்லாமல் எப்போதும் பணியாற்ற தயார் நிலையில இருப்பாங்க. காஷ்மீரின் லடாக் வந்து பனிமலை பகுதியில் இந்திய ராணுவ முகாம் இருக்கு. இங்கு செல்வதற்கு இலகுரக ஹெலிகாப்டர்கள் பயன்படுத்தப்படுது. ராணுவத்துக்காக இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் நிறுவனம் வந்து துருவ் அப்படிங்கிற இலகுரக ஹெலிகாப்டர் வந்து தயாரிச்சாங்க. இந்த ஹெலிகாப்டர் மூலம் ராணுவத்தினர் வந்து இரவு நேரத்தில் லடாக் பனிமலை பகுதிக்கு செல்றாங்க. இது குறித்து ஷீத்தல் ரக ஹெலிகாப்டருடைய பைலட் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ஹெலிகாப்டர்ல பகல் நேரத்தில் பறப்பதை விட இரவு நேரத்தில் பறப்பது மிகவும் சவாலான பணி. சூரியன் மறைந்து இருண்டு விட்டால் தொலைவில் உள்ளது எதுவும் தெரியாது. அதனால இரவுல பறக்கும்போது ஹெலிகாப்டர்ல பொருத்தப்பட்டிருக்கும் உபகரணங்களைத்தான் நாம் அதிகம் சார்ந்திருக்க வேண்டும். இரவு நேரத்தில் பயணம் செய்யறதுக்கு முன்னாடி பலவிதமான விளக்கங்கள் அளிக்கப்படும். செல்ல வேண்டிய இடம், வானிலை குறித்து விளக்கம் அளிக்கப்படும். அதுக்கப்புறம் தான் இரவு நேர பயணத்தை தொடருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. தொழில்நுட்ப மேற்பார்வையாளர் மேஜர் ஆயுஷ் தேவி ஜியாலி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இரவு நேர பயணத்துக்கு முன்பாக ஹெலிகாப்டருடைய அனைத்து பாகங்களுடைய செயல்பாடுகளை சரிபார்க்கணும். ஹெலிகாப்டருடைய இன்ஜினை இயக்கி சோதனை செஞ்சதுக்கு அப்புறம் இன்ஜின் அதிகாரி பறந்து செல்வதற்கு ஒப்புதல் அளிப்பார். மீட்பு பணி இரவு நேர கண்காணிப்புக்கு இலகுரக ஹெலிகாப்டர்கள் தான் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இனி China வை அதி தீவிரமாக கண்காணிக்கணும் அப்படின்னா நாம வந்து இந்த இலகுரக ஹெலிகாப்டரை பயன்படுத்தணும். இதன் மூலமாக China வை வந்து நாம டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் வந்து கண்காணிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நம்முடைய இராணுவத்தினர் வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் தீவிரமான கண்காணிப்பில் இருந்துட்டு வர்றாங்க. இது தொடரும் அப்படின்னும் China வுக்கு எப்போதுமே India வந்து ஒரு சவாலாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம China பாகிஸ்தானை அலற விட போகும் கில்லர் ஆயுதம். அமெரிக்கா இறங்கின உடனேயே ஒரு முக்கிய ஒப்பந்தத்துல கையெழுத்த போட்டு India வந்து தட்டி தூக்கியிருக்காங்க. மூன்று நாள் பயணமாக அமெரிக்கா சென்றுள்ள பிரதமர் Narendra Modi அவர்கள் அதிபர் ஜோ பைடனை சந்திச்சு பேசியிருக்கிறாரு. Modi அவர்களுடைய இந்த பயணத்துல முப்பத்தி மூணாயிரம் கோடி ரூபாயில M Q nine hunter killer அப்படின்னு அழைக்கப்படும் அதிநவீன ட்ரோன்களை வாங்க அமெரிக்கா India இடையே மெகா ஒப்பந்தம் உறுதி செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாயிருக்கு.
பிரதமர் Modi அவர்கள் மூன்று நாள் பயணமாக நேற்றைய தினம் அமெரிக்கா போனாங்க. வரும் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் மூன்று நாட்கள் வந்து அமெரிக்காவில் சுற்றுப்பயணம் செய்யும் பிரதமர் Modi அவர்கள் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறாரு. மூன்றாவது முறையாக பிரதமர் Modi அவர்கள் பதவியேற்றதுக்கு அப்புறம் முதல் முறையாக அமெரிக்கா போயிருக்காங்க. பிரதமர் Modi நேற்று அமெரிக்காவில் நடந்த குவாட் கூட்டமைப்புடைய உச்சி மாநாட்டில் பங்கேற்றாரு. இதுக்கு முன்னதாக அமெரிக்க அதிபர் ஜோ பைடனை அவரது இல்லத்தில் சந்திச்சு பேசினாரு. உலகளாவிய பல்வேறு விவகாரங்கள் தொடர்பாக இரண்டு நாட்டு தலைவர்களும் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் என்ன சொல்றாருன்னா, இந்தியாவுடனான அமெரிக்க உறவு வலுவானதாக இருக்கு, ஒவ்வொரு முறையும் சந்திக்கும் போது இருதரப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்து பேசுகிறோம் அப்படின்னு சொன்னாரு. இந்த சந்திப்புக்கு அப்புறம் பிரதமர் Modi அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுடனான சந்திப்பு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. Modi அவர்களுடைய அமெரிக்க பயணத்துல பல்வேறு ஒப்பந்தங்களும் கையெழுத்தாகியுள்ளதாக தகவல் வெளியாச்சு. குறிப்பாக முப்பத்தி மூணாயிரம் கோடி ரூபாயில ஹண்டர் ட்ரோன்கள் வாங்க அமெரிக்கா India இடையே மெகா ஒப்பந்தம் உறுதி செய்யப்பட்டிருப்பதாகவும் விரைவில் கையெழுத்தாக உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாயிருக்கு. அமெரிக்கா கிட்ட இருந்து முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மதிப்புல M Q nine Hunter killer அப்படின்னு அழைக்கப்படும் அதிநவீன ட்ரோன்களை வாங்க ஒப்பந்தம் உறுதி செய்யப்பட்டிருக்கு. விரைவில் ஒப்பந்தம் கையெழுத்தாகும் அப்படின்னு தெரிகிறது. ஒப்பந்தத்தின்படி ட்ரோன்களை பராமரித்தல், பழுது பார்த்தல், புதுப்பித்தல் போன்ற பணிகளுக்காக இந்தியாவில் அமெரிக்கா ஒரு மையம் ஒன்று அமைக்க இருக்கு. அது மட்டும் இல்லாம ட்ரோன்களை இயக்குவதற்கான பயிற்சிகளையும் அமெரிக்கா வழங்கும் அப்படின்னு தகவல்கள் தெரிவிக்குது. ஜோ பைடன் பிரதமர் Modi சந்திப்பின் போது இந்த ஒப்பந்தம் தொடர்பாக ஆலோசிக்கப்பட்டதாக தகவல் சொல்லுது. பல பில்லியன் டாலர் மதிப்பிலான இந்த டீல் உறுதி செய்யப்பட்டு இருப்பதாகவும் சொல்லப்படுது. India வந்து தன்னுடைய ஆயுதப்படையின் பலத்தை மேலும் பலப்படுத்தும் விதமாக இந்த ட்ரோன்களை வாங்க முடிவு செஞ்சிருக்காங்க. குறிப்பாக China வந்து எல்லையில ஊடுருவாமல் இருப்பதை கண்காணிக்க இந்த ட்ரோன்கள் பயன்படும். அமெரிக்காவுடைய ட்ரோன்கள் போர் விமானங்களுக்கு நிகராக பறக்கக்கூடிய திறன் கொண்டது. நாற்பது மணி நேரம் தொடர்ந்து பறக்கக்கூடிய திறன் கொண்டவை இந்த ட்ரோன்கள். இந்திய பெருங்கடல் பகுதியில China ஆதிக்கம் செலுத்த முயற்சி செஞ்சுட்டு வருது. அவ்வப்போது ஆய்வு கப்பலை அனுப்பி பிராந்திய அச்சுறுத்தலை ஏற்படுத்த முயற்சி செய்யுது. இப்படிப்பட்ட சூழல்ல தான் ஆளில்லா இந்த ட்ரோன்களை அமெரிக்கா கிட்ட இருந்து India வாங்க முடிவு செஞ்சிருப்பது முக்கியத்துவம் பெற்றிருக்கு. அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்தியாவில் வந்து குவாட் மாநாடு நடைபெற போகுது அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. India, அமெரிக்கா, ஜப்பான், ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகள் அங்கம் வகிக்கும் குவாட் அமைப்புடைய நாலாவது உச்சி மாநாடு அமெரிக்காவுடைய டெலாவார் மாகாணத்தின் வில்மிங்டன் நகரில் நடைபெற்றது. மாநாட்டில் பிரதமர் Narendra Modi அவர்கள் பேசினது என்னன்னா, மூணாவது முறையாக நான் ஆட்சி பொறுப்பேற்றுள்ள நிலையில குவாட் மாநாட்டில் பங்கேற்பது மட்டற்ற மகிழ்ச்சியை தருது. குவாடுடைய முதல் உச்சி மாநாடு முதல் முறையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல உங்கள் அதாவது பைடன் தலைமையில நடைபெற்றது. இந்த நிலையில தான் குறுகிய காலத்துல நம் ஒத்துழைப்பை ஒவ்வொரு திசையில விரிவுபடுத்தி இருக்கிறோம். அதிபர் பைடன் உள்பட அனைத்து தலைவர்களுக்கும் வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல குவாட் தலைவர்கள் உச்சி மாநாட்டை இந்தியாவில் நடத்துவதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம் அப்படின்னு பிரதமர் Modi அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா, மைக் ஆஃப் ஆகிவிட்டதாக நினைச்சு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அவர்கள் குவாட் தலைவர்களுடன் பேசிய சில கருத்துக்கள் இப்போது வெளியாயிருக்கு. China வந்து எங்களுடைய பொறுமையை ரொம்பவே சோதிப்பதாக சொன்ன பைடன் சீன அதிபர் ஜி ஜின்பிங் குறித்தும் சில முக்கிய கருத்துக்களை சொல்லியிருக்கிறாரு. இது எல்லாமே இப்போ மைக்கில் பதிவாகி பேசும் பொருளாக இருக்கு. சர்வதேச அளவில் இருக்கும் முக்கிய கூட்டமைப்புகள் ஒன்று குவாடு. இதில் அமெரிக்கா, India, ஜப்பான் மற்றும் ஆஸ்திரேலியா ஆகியவை உறுப்பு நாடுகளாக இருக்காங்க. இதற்கிடையில தான் மாநாட்டின் போது குவாட் தலைவர்களிடம் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் China குறித்து பேசியது இப்போ வெளியாயிருக்கு.
தெற்கு சீன கடல் பகுதி முழுவதும் தனக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லும் சீனா தங்கள் பொறுமையை ரொம்பவே சோதிப்பதாக பைடன் சொன்னது மைக்கில் பதிவாயிருச்சு. அதாவது மாநாட்டுடைய முடிவில் இந்த செய்தியாளர் சந்திப்பு நடந்துச்சு. பிரஸ் மீட் முடிந்ததுடன் செய்தியாளர்கள் கிளம்பி கொண்டிருந்தாங்க. அப்போது மைக் ஆன்ல இருப்பது தெரியாமல் பைடன் இந்த கருத்துக்களை சொல்லியிருக்கிறாரு. குவாட் தலைவர்களிடம் அதிபர் ஜோ பைடன், சீனா வந்து தொடர்ந்து ஆக்ரோஷமாக நடந்து கொள்ளுது, பொருளாதாரம் மற்றும் தொழில்நுட்ப பிரச்சனைகள் அப்படின்னு பல துறைகளில் நம்மை சோதிக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் சீனாவுடைய நலன்களை மட்டும் ஆக்ரோஷமாக முன்னிறுத்தி சீன அதிபர் ஜி ஜின்பிங் சர்வதேச அரங்கில் ஏதோ ஒரு ஆதாயத்தை அடைய பார்க்கிறார் அப்படின்னு தெரியுது அப்படின்னு பேசியிருந்தாரு. பிரஸ் மீட் முடிஞ்சதுனால மைக் ஆஃப் ஆகிருச்சு அப்படின்னு நினைத்த பைடன் இந்த கருத்துக்களை சொல்லியிருக்கிறாரு. ஆனா அப்போது மைக் ஆன்ல இருந்ததுனால அவருடைய பேச்சு பதிவாயிருச்சு. தென் சீன கடல் மற்றும் கிழக்கு சீன கடல் ஆகியவை தன்னுடையது அப்படின்னு சீனா உரிமை கோருது. இதுக்கு எந்த ஒரு அடிப்படை முகாந்திரமும் இல்லை அப்படின்னு சர்வதேச தீர்ப்பாயம் தெளிவாக சொல்லிருச்சு. இருந்தாலும் சீனா வந்து தன்னுடைய அத்துமீறலை விடுவதாக இல்லை. ஒட்டுமொத்த தென்சீன கடலும் தனக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லும் சீனா அண்டை நாடுகளான வியட்நாம், மலேசியா, புருனே மற்றும் பிலிப்பைன்ஸ் நாடுகளுக்கு அதுல உரிமை இல்லை அப்படின்னு சொல்லுது. இதுவே பிரச்சனைக்கு காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மைக் ஆன்ல இருந்தபோது பைடன் அது தெரியாம சொன்ன இந்த கருத்துக்களை பேசு பொருளான நிலையில இது தொடர்பாக வெள்ளை மாளிகை அதிகாரி விளக்கம் ஒன்று கொடுத்திருக்கிறாரு. அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, இது குறித்து நான் அதிகம் விவரிக்க வேண்டியதில்லை, இதை நாங்கள் பல காலமாக வெளிப்படையாகவே சொல்லிட்டு வர்றோம். அதிபருடைய பேச்சும் அதை தான் காட்டுது. இது ஒரு இந்தோ பசிபிக் மாநாடு. இந்தோ பசிபிக் பகுதியில் சீனா வந்து ஒரு முக்கிய நாடு, அதனால அது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டுச்சு. ஆனா இந்த மாநாட்டில் சீனாவை தாண்டி பல விஷயங்கள் குறித்தும் ஆலோசனைகள் நடந்தது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அதே போல சீனாவை பத்தி அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அவர்கள் இது சொன்னதுனால எங்களுக்கு எந்த ஒரு பயமும் கிடையாது சீனாவை பார்த்து. சீனாவுக்கு நேராகவே நாங்கள் பல முறை சொல்லியிருக்கிறோம். இதை சொல்றதுக்கு எங்களுக்கு எந்த ஒரு பயமும் கிடையாது. சீனா அப்படிப்பட்ட நாடு தான். மற்ற நாடுகளை அடக்கி ஆளணும், எங்களுக்கு எல்லா பகுதியுமே எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னும் அந்த பகுதியில் தன்னுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்தணும்னு பார்க்குது. அதை ஒருபோதும் நாங்களும் சரி குவாட் அமைப்பில் இருக்கும் நாடுகளும் ஒருபோதும் விடமாட்டோம். கண்டிப்பாக சீனாவுக்கு கடுமையான பதிலடியை கொடுப்போம் அப்படின்னு அந்த அதிகாரி வந்து சொல்லியிருக்கிறாரு. இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா, காசா போருக்கு மத்தியில இஸ்ரேலுக்கும் லெபனானுடைய ஹிஸ்புல்லா அமைப்புக்கும் இடையே மோதல் அப்படிங்கிறது உச்சமடைந்திருக்கு. இதனால விரைவில் இஸ்ரேல் லெபனான் இடையே போர் உருவாகும் அச்சம் ஏற்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் அமெரிக்கா வந்து தன்னுடைய ஐம்பதாயிரம் படை வீரர்கள், ஆறு போர் விமானங்கள், பன்னெண்டு போர்க்கப்பல்களை இஸ்ரேலுக்காக அனுப்பி வச்சிருக்காங்க. இதனால இஸ்ரேல் லெபனான் இடையே போர் வெடிக்கிறதா அப்படிங்கிற பெரிய கேள்வி எழுந்திருக்கு. காசா மீது இஸ்ரேல் போர் தொடங்கியது முதலே தொடர்ந்து இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதலை ஹிஸ்புல்லா நடத்திட்டு வர்றாங்க. இதுக்கு இஸ்ரேலும் பதிலடி கொடுத்துட்டு வர்றாங்க. இந்த நிலையில தான் ஹிஸ்புல்லா அமைப்பினரை தற்போது இஸ்ரேல் வந்து நிலைக்குலைய செஞ்சிருக்கு. அவங்க பயன்படுத்தும் பேஜர்கள், வாக்கி டாக்கிகளை அடுத்தடுத்து வெடிக்க வச்சு இஸ்ரேல் பதிலடி கொடுத்துச்சு. இதன் காரணமாக முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு தற்போது இஸ்ரேல் லெபனானுடைய ஹிஸ்புல்லா அமைப்பினரிடையே மோதல் போக்கு அப்படிங்கிறது அதிகரிச்சிருக்கு. இஸ்ரேலின் பேஜர் தாக்குதல், வாக்கி டாக்கி தாக்குதலை தொடர்ந்து இரண்டு நாடுகளும் தற்போது ஏவுகணை தாக்குதலை தொடங்கியிருக்காங்க. இதுக்கு முன்பு ஏவுகணை தாக்குதல் மட்டுமே அவ்வப்போது நடந்துட்டு வரும் நிலையில தற்போது இஸ்ரேல் வந்து தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி ஹிஸ்புல்லாவுக்கு பதிலடி கொடுத்துட்டு வர்றாங்க. இது மத்திய கிழக்குல பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கு. மேலும் இந்த பதற்றம் தான் தற்போது உலக நாடுகளை அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. ஏன் அப்படின்னா தற்போது உக்ரைன் மீது ரஷ்யா ஒரு பக்கம் போர் தொடுத்துட்டு வருது. அதே போல பாலஸ்தீனத்துடைய காசா பகுதியில இஸ்ரேல் போர் புரிஞ்சிட்டு வருது.
இந்த இரண்டு போரை தொடர்ந்து தான் தற்போது மூணாவதாக இஸ்ரேல் லெபனான் இடையே போர் ஏற்படுமோ அப்படிங்கிற அச்சம் ஏற்பட்டிருக்கு. இந்த போருக்கான சாத்தியக்கூறுகளை உறுதிப்படுத்தும் வகையில தான் இரண்டு நாடுகளும் தற்போது மாறி மாறி மல்லு கட்டிட்டு வர்றாங்க. இந்த நிலையில தான் மத்திய கிழக்குல அமெரிக்கா வந்து தன்னுடைய போர் வீரர்களுடைய எண்ணிக்கை மற்றும் போர் விமானங்கள், போர்க்கப்பல்களுடைய எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு. பொதுவாக மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் அமெரிக்கா படைகளை சேர்ந்த முப்பத்தி நாலாயிரம் வீரர்கள் இருப்பாங்க. ஆனால் காசா மீதான போர் நடவடிக்கையை தொடர்ந்து மத்திய கிழக்குல அமெரிக்க படை வீரர்களுடைய எண்ணிக்கை நாற்பதாயிரமாக அதிகரிக்கப்பட்ட நிலையில தான் தற்போது அதிகரித்துள்ள பதற்றத்தால வீரர்களுடைய எண்ணிக்கை ஐம்பதாயிரமாக உயர்த்தப்பட்டிருக்கு. இது தவிர பன்னெண்டு போர்க்கப்பல்கள், அதிகபட்சமாக ஆறு போர் விமானங்களை மத்திய கிழக்குல அமெரிக்கா நிலைநிறுத்தியுள்ளதாக அமெரிக்க அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. போர்க்கப்பல்களை பொறுத்த வரைக்கும் கிழக்கு மத்திய தரைக்கடல் முதல் ஓமன் வளைகுடா வரைக்கும் நிலைநிறுத்தப்பட்டிருக்கு. யுஎஸ்எஸ் ஆப்ரஹாம் லிங்கன் அப்படிங்கிற பலம் வாய்ந்த மூணு போர்க்கப்பல்கள் வந்து ஓமன் வளைகுடாவில் இருக்கு. செங்கடல்ல இரண்டு கப்பல்கள் இருக்கு. கிழக்கு மத்திய தரைக்கடல்ல ஆறு அமெரிக்க போர்க்கப்பல்கள் இருக்கு. இதுல விமானம் தாங்கும் போர்க்கப்பல்களும் நவீன தொழில்நுட்பங்கள் கொண்ட போர்க்கப்பல்களும் அடங்கும். அதே போல போர் விமானங்களும் நாசகார வேலைகளுக்கு அப்படின்னு தயாரிக்கப்பட்டவையாகும். மின்ன வேகத்துல எதிரி நாடுகளுக்குள் புகுந்து அட்டாக் செய்யும் வகையில இந்த விமானங்கள் இருக்கு. ஆனா விமானங்களின் இருப்பிடம் பற்றி அமெரிக்கா வந்து தகவலை வெளியிட மறுத்துட்டாங்க. உண்மையிலேயே அமெரிக்காவுடைய இந்த செயலுக்கு பின்னணியில இஸ்ரேலை பாதுகாப்பது தான் முக்கிய நோக்கமாக இருக்கு. அமெரிக்கா தொடர்ந்து இஸ்ரேலை ஆதரிச்சுட்டு வர்றாங்க. இதனால இஸ்ரேலுக்கு ஏதேனும் பிரச்சனை வந்துச்சுன்னா அதை சமாளிக்கிறதுக்கு அமெரிக்கா உதவ முழு வீச்சில் தயாராகி இருக்கு. மேலும் காசாவை தொடர்ந்து இஸ்ரேல் லெபனானுடன் போரை தொடங்கும் பட்சத்தில் இஸ்லாமிய நாடுகள் வேடிக்கை பார்க்காது, இஸ்ரேலுக்கு எதிராக களமிறங்குவாங்க. குறிப்பாக ஈராக், சிரியாவில் இருக்கும் ஆயுத குழு, ஈரானுடைய ஆதரவு பெற்ற ஹவுதி குழுவினர் இஸ்ரேலை தாக்க முயற்சி செய்யலாம். இதிலிருந்து இஸ்ரேலை பாதுகாக்க தான் அமெரிக்கா இந்த நடவடிக்கையில ஈடுபட்டிருக்கு. லெபனானுடனான மோதல் அதிகரிக்கும் பட்சத்தில் அல்லது வேறு நாடுகள் அல்லது ஈரான் ஆதரவு ஆயுத குழுக்கள் ஏதேனும் இஸ்ரேலை தாக்கும் பட்சத்தில் இந்த படைகளை அமெரிக்கா இஸ்ரேலுக்காக களமிறக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அமெரிக்காவுடைய இந்த செயல்னால இஸ்ரேல் லெபனான் இடையிலான தாக்குதல் அதிகரித்து போர் உருவாகிறதா, அப்படி உருவானால் அது மூணாவது உலக போராக மாறிவிடுமோ அப்படிங்கிற பெரும் அச்சம் ஏற்பட்டிருக்கு. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே என்ன நடக்குது அப்படின்னு. இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.